புதன்கிழமை நம்ம கோவிலில் எப்போவுமே வந்து வார வாரம் பிரதி புதன்கிழமை வந்து குபேர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணுறோம். குபேர பகவான் சித்திரலேகாவுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். ராகு காலத்தில் புதன்கிழமை ராகு காலம் 12 to 1:30 Rahu காலம். கரெக்டாக 12 மணிக்கு ஆலயத்துக்கு வந்துடுங்க. 1:30 வரைக்கும் அந்த பூஜைகள் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் இருந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. யாருக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை, யாருக்கெல்லாம் வியாபாரத்தில் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்துடுங்க. இதில் வந்து ஒரு குபேர குரூப்புன்னு ஒரு குரூப் இணைக்கலான் இருக்கோம். வாய்ப்பு இல்லாதவங்க கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப முக்கியம் குபேரனோட குரூப். இந்த குரூப் வந்து ரொம்ப ஒரு நல்ல நோக்கத்துக்காக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். முழுக்க முழுக்க வியாபார தொழில் வளர்ச்சிக்காக மட்டும்தான் பண்ணுறோம். இதுக்கு 555 ரூபாய் 35 555 கட்டணமாக செலுத்தணும். விருப்பம் இருக்கிறவங்க தான், கட்டாயம் எல்லாம் இல்லை, மற்றவங்களும் கலந்துக்கலாம். கட்டணம் செலுத்தாதவங்களும் கலந்துக்குவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த 555 செலுத்துகிறவங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொண்டு வரணும். என்ன கொண்டு வரணும்னா ஊறுகாய் எடுத்துகிட்டு வரணும் கோயிலுக்கு வரும்போது. ஓகேங்களா? ஊறுகாய் கொண்டு வாங்க. ஊறுகாயை குபேரனுக்கு படைக்கிறோம். படைச்சிட்டு உங்களுக்கு அந்த ஊறுகாயை நாங்கள் அப்படியே தரோம். அன்றைக்கி பிரசாதமே ஊறுகாய் தான். ஓகேவா? அது போல் ஒரு பாயசம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஊறுகாய் சாப்பிடுங்க, அதுக்கு அடுத்தது ஒரு பாயசம் குடிச்சிட்டு நீங்கள் கிளம்பலாம். அன்றைக்கி வர அத்தனை பேர்த்துக்குமே பாயசம் ரெடியாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப விசேஷம். வாரம் 5 பேர் இணைஞ்சிக்கலாம். இந்த வாரம் இணையிறவங்க 5 பேர் யாராக இருந்தாலும் எனக்கு முன்கூட்டியே பணம் கொடுத்துருங்க. ஆனால் முடிந்த அளவு கோயிலுக்கு வாங்க, அதான் ரொம்ப முக்கியம். கோயிலுக்கு வரணும், வந்து குபேர பகவானோட அபிஷேகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் அங்கே வந்து சாம்பிராணி புகை ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாகவே சாம்பிராணியை வைக்கணும். இந்த 5 பேரும் சாம்பிராணி காட்டணும். ஒரு சில மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருவேன் உங்களுக்கு. அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டு அந்த சாம்பிராணி அப்படியே காட்டிக்கிட்டே இருக்கணும் அந்த பூஜை முடிகிற வரைக்கும் நீங்கள் 5. ஓகேவா? இது ரொம்ப விசேஷம், மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். உங்கள் பிஸ்னஸில் வளர்ச்சி இருக்கும். ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணரலாம். குபேரனோட அனுகிரகத்தை நீங்கள் அப்படியே அப்படியே உணரலாம். ஓகேவா? அவ்வளோ சிறப்பானவர். அவரோட அபிஷேகம். இதுக்கு ஒரு சிறிய கட்டணம் தான் பண்ணுறோம். 555 555. ஓகேவா? புதன் 5ஆம் நம்பர், எல்லாமே 5ல் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. 5 பேர் தான். ஓகேவா? 52 வாரம் தான், புதன்கிழமை வார வாரம். இது விசேஷமான ஒரு பூஜையாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கலந்துக்கோங்க. இதை பணம் கட்டுறவங்க உங்களோட லெட்டர் பேட் எடுத்துகிட்டு வாங்க. லெட்டர் பேட்லாம் கட்டலைன்னா விசிட்டிங் கார்டு எடுத்துகிட்டு வாங்க. விசிட்டிங் கார்டெலாம் நான் போட்டதெல்லாம் தயவு செஞ்சு விசிட்டிங் கார்டு போட்டுருங்க. ஓகேவா? வந்து சுவாமிகிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி நிச்சயமாக நடக்கும்.